ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மோட்சம். ஜீவசக்தியாகிய வாயுவிற்குத்தான் ஈஸ்வரன் என்று சொல்லுவது. அதனாலாகும் ஈஸ்வரனுக்கு நாம ரூபமில்லை என்றும், உள்ளும் வெளியும் அதாவது அகமும் புறமும் அடிமுடியும் அதாவது ஆதி அந்தமும் இல்லாமல் சர்வ வியாபி என்றும் உள்ளிலும் வெளியிலும் நிறைந்திருக்கின்ற பொருள் என்றும் சொல்ல காரணம். ஏனெனில் வாயுவிற்கு நாமமோ ரூபமோ உண்டோ? இல்லை. அதனால்தான் ஈஸ்வரனுக்கு நாம ரூபமில்லை என்று சொல்ல காரணம். வாயுவிற்கு உள்ளும் வெளியும் உண்டோ? இல்லை. அதனால்தான் ஈஸ்வரனுக்கு உள்ளும் வெளியும் இல்லை என்று சொல்ல காரணம். வாயுவிற்கு அடிமுடி உண்டோ? இல்லை. அதனால்தான் ஈஸ்வரனுக்கு அடிமுடி இல்லை என்று சொல்ல காரணம். எனில் வாயு எப்படி இருக்கின்றதாகும்? சர்வ வியாபியாகும். அதனால்தான் ஈஸ்வரன் சர்வ வியாபி என்று சொல்ல காரணம். தவிர ஈஸ்வரன் உள்ளிலும் வெளியிலும் நிறைந்த பொருள் என்று சொல்லப்பட்டது. உள்ளும் வெளியும் இல்லாத பொருளிற்கு உள்ளிலும் வெளியிலும் நிறைய இயலுமோ? இயலாது. எனில் நாம் இல்லையானால் நமக்கு உள்ளும் வெளியும் உண்டாகுமோ? உண்டாகாது. எப்பொழுது உள்ளும் வெளியும் உண்டாயிற்று? நாம் உண்டான பின்பு. தவிர நாம் தூங்கும் போது நமக்கு உள்ளும் வெளியும் உண்டோ? இல்லை. எப்பொழுது உள்ளும் வெளியும் உண்டாகின்றன? தூக்கம் விழித்த பொழுது. அவை எங்கிருந்து உண்டாகின்றன? நம்மிலிருந்தேயாகும். அப்பொழுது நித்தியமாயிருக்கின்ற தான் ஆகாசமாய் தோன்றி உள்ளும் வெளியும் உண்டாயின. அவை தன்னிலிருந்து உண்டாயிற்று. அப்பொழுது தன்னிலிருந்து உண்டாகி உள்ளிலும் வெளியிலும் நிறைந்திருக்கின்ற பொருள் எது? வாயுவாகும். அதனாலேதான் ஈஸ்வரன் உள்ளிலும் வெளியிலும் நிறைந்திருக்கின்றதாகும் என்று சொல்ல காரணம். அப்பொழுது ஈஸ்வரனாயிருக்கின்ற பொருள் எது? நம் உள்ளிலுள்ள ஜீவனாயிருக்கின்ற வாயு. அறிவாயிருக்கின்ற பொருளோ வாயுவே ஆகும். காப்பாற்றுகின்றவராக இருக்கின்ற பொருளோ அதுவும் வாயுவே. அப்பொழுது ஈஸ்வரனாய் அறிவாய் காப்பாற்றுகிறவராய் இருக்கின்ற பொருள் வாயுதான் என்று வெளிப்படுகிறது. அதை நாம் அறியாமல் கல் மரம் முதலியவற்றால் உண்டாக்கிய பிரதிமைகளை, அதாவது பொம்மைகளை ஈஸ்வரன் என்று சங்கற்பித்து நம் உள்ளில் நிலைத்திருக்கின்ற ஜீவசக்தியாகிய வாயுவை அதோகதியாக்கி, அதாவது கீழ்ப்படுத்தி வெளியில் விட்டு தீரும் பொழுதாகும் நாம் செத்துப் போகிறது. அதனால் அதை வெளியில் விடாமல் தன்னுள்ளூடாக நடத்தி ஈஸ்வரனிடத்தில் சேருகின்றதாகும் மோட்சம். இதற்கே ஈஸ்வர சேவை என்று சொல்லுவது. ஆத்ம வணக்கம்.